அக்கா நேர படுக்க வைங்க. ஏய், நேர படுக்க வைங்க. எதுக்கு நேர படுக்க வைங்க? ஒரு ஆள் நடக்கிறவ கேப் போட்டு நேருக்கு நேர் படுக்க வைங்க. எங்கேயும் எங்கேயோ கொண்டு வைக்காதீங்க. அங்க இருங்க, மறுபடியும் வச்சதே சுத்தி வரணுங்க. அங்க படுகளை போடாதீங்க. கீழே லைனா வைங்கன்னு சொல்ற, மறுபடியும் அங்க கொண்டு போய் படுக்க வைக்கிறீங்க. சரி விடுங்க, அடுத்தது விடுங்க, அடுத்த பக்கம் வைங்க, கீழே வைங்க. அப்படித்தானே அண்ணா வெறியண்ணா, அது பன்னித்தலை அல்லவண்ணா, பழையாறு செங்கல் தலை அண்ணா, அண்ணா அது கொம்பந்தலை அல்லவண்ணா, கொலை முடிக்க வந்த குத்தவனார் தலை அண்ணா, ஐயா பன்னித்தலை போயாச்சு.